السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين، أما بعد. பேரன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான அரஃபாவுடைய நோன்பை சிறப்பை பற்றி நமக்கு சொல்லுகின்றார்கள். அந்த அரஃபாவுடைய நோன்பை பற்றி சொல்லுகிற நேரத்தில், சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர சனத்தல்லத்தி கப்லஹு வஸ்ஸனத்தல்லத்தி பஅதஹு. அரஃபாவுடைய நோன்பு என்பது ஒரு கடந்து சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்களையும் எதிர்வரக்கூடிய ஒரு வருடத்துடைய பாவங்களையும் மன்னிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அரஃபாவுடைய நோன்பு என்பது மிக முக்கியம் வாய்ந்த அதிவிசேடம் வாய்ந்த ஒரு நோன்பாக இருக்கிறது. அந்த நோன்பை படிப்பதன் மூலமாக எங்களுடைய 2 வருடங்களுடைய பாவங்களை அல்லாஹ் தாலா குற்றப்பரிகாரமாக்குகிறான். அது மாத்திரமல்லாமல் இந்த அரஃபாவுடைய நோன்பு என்பது நாம் அதீத கவனம் செலுத்தப்படக்கூடியவர்களாக, அதை நோக்கப்படக்கூடியவர்களாக நாம் அதை கவனம் செலுத்தி அதை நோக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், அந்த அரஃபாவுடைய நாளிலே இன்னும் பல சிறப்புகளை சொல்லுகிற நேரத்தில் இன்னொரு செய்தியை சொல்லுகிறார்கள். மாமின் யோமின் அக்ஸர மின் ஐ யுஅத்திகல்லாஹ ஃபீஹி அப்தன் மினன் நாரி மின் யௌமி அரஃபா. அல்லாஹ் தஆலா அவனுடைய அடியார்களை அதிகமாக நரகத்தை விட்டு விடுதலை பெறுகின்ற, நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக அந்த அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது. அந்த அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் தஆலா அதிகமான அடியார்களை நரகத்தை விட்டு வெளியேற்றுகின்றான் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரமல்லாமல் அடியார்களோடு மிக நெருக்கமாக வரக்கூடிய ஒரு நாளாகவும் அந்த நாள் இருக்கிறது என்ற செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆகவே நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நாட்கள் என்பது அது விசேடம் வாய்ந்த நாட்களாக இருக்கிறது. துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய ஆரம்ப 10 நாட்களை நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில் அதிகமாக கவனம், வணக்கங்கள், இபாதாத்துக்கள், குர்ஆன் திலாவத்துக்கள், சதக்கா தர்மங்கள், அதே போன்று தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள் எல்லாம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கப்பட வேண்டும். குர்ஆன் திலாவத்தை அதிகம் செய்யக்கூடியவர்களாகவும் தஸ்ஹீ ஜிக்ருகள் போன்றவைகள் எல்லாம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கப்பட வேண்டும். ஏன்னா இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய நன்மைகளுக்கு அதிகூடிய இபாதாத்துகளுக்கு அதிகூடிய நன்மைகளை அல்லாஹ் தஆலா தருகின்றான். ஒரு சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தஸ்பீஹாத்துக்கெல்லாம் ஜிஹாதுக்குரிய நன்மைகளை அல்லாஹ் தஆலா தரக்கூடியதாக இருக்கின்றான். ஆகவே நாம் அதிக நன்மைகளை செய்வோம். இப்படிப்பட்ட நாட்களை நாம் பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வோம். வல்லவன் அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் நல்லொருள் பாலிப்பானாக, அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.